பதினாறாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு இன்று வடக்கு கிழக்கு கொழும்பில் உணர்வெழுச்சியோடு முன்னெடுக்க ஏற்பாடு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு இன்று உணர்வெழுச்சியோடு அனுஷ்டிக்கப்படவிருக்கிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட புலம்பெயர்ந்த நாடுகளில் இதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போரின் இறுதியில் நிகழ்ந்தேறிய மனித பேரளவத்தினை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் மே பதினெட்டாம் தேதி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு உணர்வெழுச்சியோடு முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இம்முறை பதினாறாம் ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு வடகிழக்கு மற்றும் கொழும்பில் பல்வேறு பகுதிகளில் நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் இன்றைய அந்த வகையில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொது கட்டமைப்பினுடைய ஏற்பாட்டில் பிரதான நினைவேந்தல் நிகழ்வு முள்ளிவாய்க்கால் நினைவு திடலில் முன்னெடுக்கப்படவிருக்கின்றது. காலை பத்து பதினைந்து மணிக்கு கொள்கை பிரசுரம் வாசிக்கப்பட்டு பிரகடனம் வாசிக்கப்பட்டு பத்து இருபத்தி ஒன்பதுக்கு நினைவு நினைவொளி எழுப்பப்படும். பத்து முப்பதற்கு அகவணக்கம் செலுத்தப்பட்டு தொடர்ந்தும் பொதுச்சுடர் ஏற்றப்படும். பொதுச்சுடர் ஏற்றப்படும் ச சுப நேரத்தில் சம நேரத்தில் ஒற்றைச் சுடர் ஏற்றப்பட உள்ளதோடு அதனை அடுத்து மலரஞ்சலி செலுத்துவதோடு நினைவேந்தல் நிகழ்வு முடிவுக்கு வரவிருக்கிறது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பொதுக்கட்டமைப்பின் இணைத் தலைவர் அருட்பணி சின்னத்துறை லியோ ஆம்ஸ்ட்ராங் ஏற்பாடு குறித்து தெரிவிக்கையில், எமக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கவும் நீதி வேண்டியும் இன்றைய நாளில் அணிதிரளுமாறு அழைக்கின்றோம் என்பதாக அந்த செய்தி தலைப்பெற்றிருப்பதை காணலாம். அதே போல யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரைக்கும் இது யாழ்ப்பாணத்தில் யாழ் பல்கலைக்கழக மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நினைவு நிகழ்வு முன்னெடுக்கப்படவிருப்பதோடு நல்லூரில் உள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவிடத்திலும் நினைவேந்தல் நிகழ்வு முன்னெடுக்கப்படவிருக்கிறது என்பது முக்கியமான செய்தி. இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளையின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி பசுமை பூங்காவில் தமிழின நினைவேந்தல் சர்வமத பிரார்த்தனை இன்று மாலை ஐந்து மணிக்கு இடம்பெறவிருக்கிறது. மன்னார் நகரில் tamil தேசிய வாழ்வுரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் நினைவேந்தல் நிகழ்வு முன்னெடுக்கப்படவிருக்கிறது. காலை ஆறு முப்பது மணிக்கு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டு எட்டு முப்பதுக்கு சுடர் ஏற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்படவிருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் அம்பிலாந்துறை கா அம்பிலாந்துறையில் மட்டக்களப்பில் காலை ஒன்று முப்பதுக்கு நினைவேந்தல் நிகழ்வு முன்னெடுக்கப்படவிருக்கிறதோடு சித்தாண்டியில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான உறவுகள் மற்றும் சிவில் அமைப்புகளின் பங்கேற்பில் நினைவேந்தல் நிகழ்வு முன்னெடுக்கப்படவிருக்கின்றது. கொழும்பை பொறுத்தவரைக்கும் கொழும்பு வெள்ளவத்தை அலெக்சாண்டர் வீதிக்கு எதிராக கடற்படை பகுதியில் கடற்கரை பகுதியில் காலை பத்து முப்பதற்கு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு முன்னெடுக்கப்படவிருக்கிறது. இந்நிகழ்வில் பங்கேற்பவர்கள் வெள்ளை பூக்களுடன் வருகை தருமாறு ஏற்பாட்டாளர்கள் கோரியிருக்கிறார்கள் என்பதாகவும் அந்த seithigal பிரதானமாக இருப்பதை காண. இந்த தினம் உயிர் நீத்த தங்களுடைய உறவுகளை நினைவு கூர்ந்து முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வை தங்களுடைய உறவுகளை அவர்களுடைய ஆத்ம சாந்திக்காகவும் அந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வும் பல்வேறு பகுதிகள்.